டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆங்கிலம் சரளமாக பேச விரும்புகிறீர்கள். ஆங்கிலம் சரளமாக பேசுபவர்கள், அதாவது ஃப்ளூயண்ட்டாக English பேசுகிறவங்க சில தொடர்களை பயன்படுத்துவார்கள். அந்த தொடர்கள் மற்றவர்களுக்கு தெரியாது அல்லது பயன்படுத்த தெரியாது. அப்படிப்பட்ட தொடர்களை நீங்கள் கற்றுக்கொண்டால் நீங்களும் நன்றாக சரளமாக ஆங்கிலம் பேசலாம். அப்படிப்பட்ட தொடர்கள் இங்கே நம்ம பார்க்குறோம். மூன்று தொடர்கள் கொடுத்துருக்குறேன். முதலாவது Moreover அப்படின்னா இன்னும், அதுக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். Nevertheless இருந்தாலும், Furthermore அதை விட அதிகமாக, இன்னும் கூட பார்ப்போம்னா அப்படின்னு அர்த்தம். இந்த விஷயம் இருக்குது, இன்னும் பார்த்தோன்னா அப்படின்ட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறோம், அதுதான் சரியா. இப்போ நாம் வாக்கியங்களை பார்க்கலாம். சரியா? அந்த மூன்று தொடர்களும் உள்ள வாக்கியங்கள். முதல் வாக்கியம் பாருங்கள். He is a brilliant student. Moreover, he is good at sports. அவன் ரொம்ப நல்லா ப்ரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட், நல்லா படிக்கக்கூடியவன். அது மட்டும் இல்லை, அவன் ஸ்போர்ட்ஸ்லையும் ரொம்ப நல்லா பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது, she was tired, nevertheless she continued the work. அவள் மிகவும் டயர்டாக இருந்தா, சோர்வாக இருந்தா, இருந்தாலும் அவளுடைய வேலையை அவள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாள் அப்படிங்கிற அர்த்தத்தில் அது வருது. அடுத்தது மூன்றாவது, the house is beautiful, furthermore it's in a great location. இந்த வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அது மட்டும் இல்லை, அது ஒரு நல்ல லொக்கேஷனில் அமைந்திருக்குது அப்படின்றது இந்த வாக்கியம். இப்போ உங்களுக்கு அந்த ஃப்ரேசஸ் மூணு கற்றுட்ருப்பீங்க. அவற்றை வாக்கியத்தில் எப்படி பயன்படுத்துவது என்றும் நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். இது போன்ற தொடர்களை இன்னும் அதிகமாக நான் தர இருக்கிறேன். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி.